வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஓர் கவிதையை கவிதையை எழுதியவர் தாயகத்தில் இருந்து கவிஞர் வீணா அபிவர்ணா, முல்லைத்தீவு. கவிதை பெண்களும் மாற்றமும். ஆக்கம் தாயகத்தில் இருந்து வீணா அபிவர்ணா, முல்லைத்தீவு. பெண்களும் மாற்றமும் பேருலகின் கிளர்ச்சி, மண்ணிலும் பெண்ணிலும் மறு உயிர் வளர்ச்சி. பெண்களும் மாற்றமும் பேருலகின் கிளர்ச்சி, மண்ணிலும் பெண்ணிலும் மறு உயிர் வளர்ச்சி. தாயெனும் பெண்ணினால் தரணியில் உதித்தவள், சேயாகி வளர்ந்து பல்லுயிர் பதித்தவள். தாயெனும் பெண்ணினால் தரணியில் உதித்தவள், சேயாகி வளர்ந்து பல்லுயிர் பதித்தவள். புரிந்திடா பேதையாய் பெதுமையாய் துளித்தாள், தெரிந்திடும் மங்கையாய் மடந்தையாய் தளித்தாள். புரிந்திடா பேதையாய் பெதுமையாய் துளித்தாள், தெரிந்திடும் மங்கையாய் மடந்தையாய் தளித்தாள். அறிவையாய் தெரிவையாய் அகத்தில் வாழ்கிறாள், பெரியவள் பேரிளம் பெண்ணாய் ஆள்கிறாள். அறிவையாய் தெரிவையாய் அகத்தில் வாழ்கிறாள், பெரியவள் பேரிளம் பெண்ணாய் ஆள்கிறாள். உள்ளவர் ஏழையர் உற்றவர் மற்றவர், கள்வர் நல்லவர் கற்றவர் மூடர்கள். உள்ளவர் ஏழையர் உற்றவர் மற்றவர், கள்வர் நல்லவர் கற்றவர் மூடர்கள். ஒல்லியர் குண்டவர் ஒன்றி மணக்கிறாள், பிள்ளையாய் வளர்ந்தவள் பிள்ளையையும் பெறுகிறாள். ஒல்லியர் குண்டவர் ஒன்றி மணக்கிறாள், பிள்ளையாய் வளர்ந்தவள் பிள்ளையையும் பெறுகிறாள். தெள்ளிய அறிவோடு திறனாய் வளர்க்கிறாள், பிள்ளைகள் படித்திடில் பிழை நீக்கம் செய்கின்றாள். தெள்ளிய அறிவோடு திறனாய் வளர்க்கிறாள், பிள்ளைகள் படித்ததில் பிழை நீக்கம் செய்கின்றாள். அள்ளி அறிவை ஆசானாய் அளிக்கிறாள், வள்ளலாய் அன்பை வழங்குவாள் தோழியாய். அள்ளி அறிவை ஆசானாய் அளிக்கிறாள், வள்ளலாய் அன்பை வழங்குவாள் தோழியாய். மற்றவர் பசிக்கு மாண்பாய் சமைக்கிறாள், குற்றமே செய்யினும் குடும்பம் இணைக்கிறாள். மற்றவர் பசிக்கு மாண்பாய் சமைக்கிறாள், குற்றமே செய்யினும் குடும்பம் இணைக்கிறாள். சுற்றம் சொந்தம் சூழல் பிணைக்கிறாள், கற்பினை காக்கிறாள் கற்பனை நீக்கிறாள்.
சுற்றம் சொந்தம் சூழ பிணைக்கிறாள், கற்பினை காக்கிறாள், கற்பனை நீக்கிறாள். உருவம் தோற்றமும் உடனில் ஏற்றமும் பருவத்தில் ஆற்றலும் பலநிலை மாற்றமே. உருவம் தோற்றமும் உடலினில் ஏற்றமும் பருவத்தில் ஆற்றலும் பலநிலை மாற்றமே. மனைவியாய் தாயாய் பாட்டியாய் வாழ்க்கையில் அனைத்திலும் மாற்றம் அடைவது பெண்களே. மனைவியாய் தாயாய் பாட்டியாய் வாழ்க்கையில் அனைத்திலும் மாற்றம் அடைவது பெண்களே. அற்புதம், அற்புதம், அற்புதமான வரிகள், சொல்ல வார்த்தைகள் இல்லை. வாழ்த்துக்கள் கவிஞர். உண்மையிலேயே அற்புதமான கவிதை. இக்கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து கவிஞர் வீணா அபிவர்ணா, முல்லைத்தீவு. வாழ்த்துக்கள் வீணா அபிவர்ணா, வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கவிதையில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
தாய் நீ என்றவர், தாரம் என்றவர், தாரகை என்றவர், தாமரை என்றவர், தீச்சுடர் என்றவர், தீந்தமிழ் என்றவர், பூவை என்றவர், புன்னகை என்றவர், மானுடம் என்றனரா, உன்னை மனுவுரு என்றனரா, கோதை என்றனர், பொய்யா என்றனர், குங்குமம் என்றனர், குலவிளக்கென்றனர், மானே என்றனர், மையல் என்றனர், தேனே என்றனர், தென்றல் என்றனர், உன்னை சுமக்க வந்தனரா, உன்னை சுவைத்து நின்றனரா. தத்தரி தத்தரி தரிகிட திகுவென தாம் தாம் தகுதரி தணலிட இருந்தன. ஒற்றை கையில் ஓர்மம் பிடிபட, மற்ற கையில் கர்வம் பொடிபட, உண்மை கற்றடை செய்திட வா நீ வா, இனி உன்னை கண்டவர் கடியட்டும் வா நீ வா. சேயினை கண்டனர், சேவகி என்றனர், மாதவள் என்றதும் மோதியே கொன்றனர். காமத்தேனென நாமம் தந்தனர். மோகம் போனதும் தாசி என்றனர். கற்பைத்தான் தந்தனரோ உன்னை கபடம் செய்தனரோ. தந்தையுமாகின தமையனுமாகின தன்னவனாகின தனையனுமாகின ஆண்மை என்றனர் ஆணை தந்தனர் ஆளுகையோடுனை அவலம் செய்தனர். உன்னை நீதி செய்தனரோ உந்தன் நிம்மதி கொய்தனரோ. தத்தரி தத்தரி தரிகிட திகுவென தாம் தாம் தகுதரி தணலிட இருந்தள ஒற்றை கையில் ஓர்மம் பிடிபட மற்ற கையில் கர்ப்பம் பொடிபட உண்மை கற்றடை செய்திட வா நீ வா, இனி உன்னை கண்டவர் கடியட்டும் வா நீ வா.